பிப்ரவரி 10, 2025. தங்கம் நாள் வரிசை ஆய்வு. தங்கம் மேல் பரவுதல் தொடர்கின்றது. முதலீட்டாளர்கள் வெகுநகரமான டாலருக்கு எதிராக பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கும். கடந்த வெள்ளியன்று பாதையை திரும்பி வந்த தங்கம் இன்று அதன் கட்டிலற்ற மேல் பரவுதலை மீண்டும் தொடங்கியது. முதலீட்டாளர்கள் டாலரின் பலம் குறையும் என எதிர்பார்க்கின்ற நிலையில் தங்கள் நிலைகளை அதிகரிக்கின்றனர். குறிப்பாக டொனால்டு டிரம்ப் தனது கொள்கைகளை எடுத்து வரும்போது இது மேலும் பலவீனமாக கண்டுகொள்ளப்படும். உலகளாவிய தங்கத் தேவையை உறுதி செய்யும் வகையில் நவம்பர் 2024 இல் உஸ்பெகிஸ்தான் மற்றும் போலந்து இந்த ஆண்டின் பெரிய தங்க வாங்குபவர்களாக மாறின. இது நிறுவனங்கள் தங்கத்தில் உள்ள ஆர்வத்தை காட்டுகிறது. அடுத்த பார்வையில் நான் தங்கத்திற்கு நேர்மறையான பார்வையை தொடர்கிறேன். மார்ச் ஏப்ரல் 2025 இல் இது $2980 மதிப்பில் வரவேண்டும் என எதிர்பார்க்கின்றேன். சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் பார்வை. துவக்கம் விலை OP 2858. மத்திய நிலை விலை MLP 2858 OP உடன் இணைக்கும் முக்கியமான உளவியல் நிலை. தங்கம் க்கு மேல் இருக்கின்றன. அடுத்த உயரமான இலக்கு பிவட் 01 2900 கீழ் ஆதரவு என்பது சமீபத்திய சுற்று குறைந்த 2834. KSI மற்றும் KCX இரண்டும் உயர்தர சிக்னல்களை காக்கின்றன. அதனால் மேல் செலுத்தும் காட்சி மிகவும் சாத்தியமாக இருக்கிறது. முக்கிய ஆபத்து கருத்து இன்று DJDD doji திசை மாற்று நாள் அமைப்பு ஒரு முக்கிய திசை மாற்றத்தை குறிக்கின்றது. அது சந்தை ஊக்கமுடன் மேலோங்கலாம் அல்லது விரமாக விற்பனைக்கு செல்லலாம். கவனமாக செயல்படவும். வெளியீட்டு அறிவுறுத்தல்: இந்த ஆய்வு தகவல் மட்டுமே வழங்கப்படுகிறது. இது நிதி ஆலோசனையை அடிப்படையாக கொண்டு அல்ல.